ராசி பலனை பத்தி பார்ப்போம். சரிங்களா? இன்று ஆடி மாதம் ஐந்தாம் நாள், ஜூலை இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை, துவாதசி திதி. இன்று முழுவதும் ரோஹிணி நட்சத்திரங்க. சரிங்களா? ரோஹிணி நட்சத்திரம் வந்து கிருஷ்ணன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்ப கிருஷ்ணர் வழிபாடு மிக மிக சிறப்பு. அது மட்டும் இல்ல, ரோஹிணி வந்து ஒரு சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். அப்போ கடகராசிக்காரங்க இன்று அம்மன் வழிபாடு செய்யறது வந்து மிக மிக சிறப்பு, நல்ல பலன்களை கொடுக்கும். இன்று முழுவதும் வந்து அமிர்த யோகம். நல்ல நேரம் வந்து காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும். சூலம் வந்து கிழக்கு திசை வந்து சூலம். சரிங்களா? அப்ப என்ன பண்ணோம்னா கிழக்கு திசை திசை திசைக்கு திசையில வந்து நம்ம ஒரு பிரயாணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமா ஒருத்தர் மீட் பண்ண போறோம், பிசினஸ் சம்பந்தமா ஒருத்தர் மீட் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணணும்னா தயிரை வந்து நம்ம சாப்பிட்டு போகணும். அதாவது கொஞ்சோண்டு தயிர் எடுத்துக்கோங்க ஒரு கிண்ணத்துல, அதை சுவாமிக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு அந்த தயிரை நீங்க வெளில கிளம்புற இடத்துல குடிச்சிட்டு சுவாமியை வணங்கிட்டு நீங்க போனீங்கன்னா சூலம் கிழக்கு முகமாக பயணம் செய்வதால் வரக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே அகலும். மேஷம், மேஷ ராசிக்கு இன்று பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானங்கள் தேவை. பேச்சால் பழைய கடன்கள் எல்லாமே வசூலாகுங்க. சரிங்களா? ஆனால் தாராளமான ஒரு பணவரவு இருக்கின்றது. பழைய கடன் கொடுத்து வந்து ரொம்ப நாள் ஆச்சுப்பா, எப்போ வசூலாக போதோ என்னன்னு ரொம்ப குழப்பம் இருக்கும் இல்லையா? அது எல்லாமே இந்த டயத்துல இன்று நீங்க வசூல் பண்ணுவீங்க. அதே நேரத்துல பேச்சின் மூலமாக ஒரு சிக்கல்கள் இருக்குங்க. பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானமா வந்து பேசுங்க. எது எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், ரொம்ப நிதானமா பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துலயுமே இந்த பிரச்சனையிலேருந்து விலகி கொள்ளலாம். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து உடல் மனம் சுறுசுறுப்பு, நண்பர்களுக்காக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்களுமே வந்து உங்களுடைய நண்பர்களுக்காக நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. அவங்களுக்கு தேவையான பலவிதமான உதவிகள் வச்சுக்கோங்க. அவங்க வந்து அவங்க குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்க போறாங்க. அப்போ அந்த குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்காக வந்து ஒரு செலவு வேணும் இல்லையா? அதற்காக ஒரு உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், மிதுன ராசிக்கு வந்து இன்று பயணங்கள் வந்து அதிகமா இருக்குங்க. சரிங்களா? ஒரு தொழில் தொடர்பான ஒரு பயணம் போவீங்க. அதே நேரத்தில் வந்து விரயங்களும் வந்து அதிகமா இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செலவு வந்து ரொம்ப கவனமா பார்த்து செலவு பண்ணணும். விரயங்கள் வந்து அதிகமா இருக்கிற நாட்களில் ரொம்ப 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 யோசிச்சு யோசிச்சு செலவு பண்ணணும். எதுக்கு அப்படின்னா அந்த நாள்ல வந்து நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கோ இல்லை அப்படின்னா நண்பர்களுக்கு வந்து ஒரு விருந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற வந்து இந்த நாள்ல நீங்க வந்து நீங்க குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸை வந்து சேர்த்து கூப்பிட்டு வந்துருவாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா அங்க போய் விருந்து கொடுக்குற இடத்துல எதிர்பாராம எக்கச்சக்கமான ஒரு செலவுகள் நடக்கும். அப்போ நீங்க போற ஐடியா வேற, அது நடக்கிறது வந்து வேற மாதிரி ஆகும். விரயங்கள் வந்து அதிகமா இருக்கும். தொழில்ல தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க இன்னைக்கு தொழில வந்து நல்ல முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வருங்க. கடகம், கடகராசிக்கு வந்து இன்று தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மனம் மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. சரிங்களா? பூர்வீக சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் வந்து அமையுது. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து புதிய பொறுப்புகள் வந்து சேரும், பதவி உயர்வுகளும் வந்து சேரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள் என்று இன்னைக்கு வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்துல தொழில் தொடர்பான ஒரு எண்ணம் வந்து மனசுல இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? தொழில் வந்து முன்னேறணும், முன்னேறத்துக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அந்த ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள் இன்று. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி, பேச்சில் தன்னம்பிக்கை வெளிப்படும். சரிங்களா? நேர்மை வெளிப்படும். அதே நேரத்தில் வந்து ஒரு இடமாற்றம் வந்து இருக்குங்க. சரிங்களா? வேலைகள் வந்து ஒரு ஒரு இடமாற்றம் இருக்கு. வீடையே கூட வந்து இடமாத்துவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நீங்க ஒரு ஆபீஸ் வச்சிருக்கீங்க, ஆபீஸ் வந்து ஏதோ ஒரு டொக்கு சந்தில போய் மாட்டிக்கிட்டு அந்த இடம் சொன்னா யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இதே மாதிரியான ஒரு இடத்துல நம்ம போய் நம்ம சிக்கிட்டு இருப்போம். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த இடத்த வந்து நம்ம மாத்திடலாம், வேற ஒரு இடத்துக்கு வந்து நம்ம போகலாம் அப்படின்னா ஆபீஸையே வந்து வேற ஒரு இடத்துக்கு மாத்துறதுக்கான பிளான் வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வருங்க. துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று கவனம் தேவை. எதுல? வேலைகளில் கவனம் தேவை. நீங்க இப்போ நீங்க ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, இல்ல அப்படின்னா வந்து கலைத்துறையில வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமான சில பொறுப்புகள் உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம தான் சொல்லிட்டோமே அது எல்லாமே கரெக்டா வந்து சேர்ந்துன்னு சொல்லி நீங்க நீங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அதனால சில பிரச்சனைகள் வரும். அப்போ வேலையில் கவனம் தேவை. பேங்க்ல வேலை பார்க்குறப்போ பார்க்குற போது நீங்க கேஷியரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டா கவுண்டிங் பண்ணுங்க, கேஷை கவுண்டிங் பண்ணுங்க. அதுக்குதான் மிஷின் இருக்கே அப்படின்னா கூட நீங்களுமே ஒரு டயத்துக்கு ஒரு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. எதனால அப்படின்னா, இன்று சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ரொம்ப கவனமா எல்லா வேலைகளும் பாருங்க. எதிர்பாராத சிறு சிறு சிக்கல்கள் இருக்கு. பேச்சின் மூலமாக எதிர்பாராத தொல்லைகளும் வந்து இருக்குங்க. அப்போ உயர் அதிகாரிகிட்ட பேசுறப்ப ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து வாடிக்கையாளர் மூலமாக வந்து லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க ஒரு தொழில் நிறுவனம் வச்சிருக்கீங்க, இல்ல அப்படின்னா ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வியாபார ஸ்தலம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்று அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து பாராட்டுக்கள் கிடைக்கும். சரிங்களா? அவ்வளவு அழகா வந்து எல்லா வேலைகளும் எல்லாம் பார்ப்பீங்க. அதன் மூலமா பாராட்டுக்கள் கிடைக்கும். நீங்க ஒரு மாணவரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டிகளில் கலந்து கொள்வீர்கள். அதன் மூலமாக பரிசுகள் கிடைக்கும், பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு.
திட்டமிட்ட வேலைகளில் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்படுங்க. சரிங்களா? இன்றைக்கு காலையிலே நீங்க தொழில் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவரை மீட் பண்ணோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங் வந்து போகணும், இதே மாதிரி விஷயங்கள் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா? இதுல என்னன்னா சிறு சிக்கல்கள் தாமதங்கள் எல்லாமே ஏற்படும், எதிர்பாராத சிக்கல்கள்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் வந்து பயணங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. தொழில் சம்பந்தமான ஒரு பயணம் போவீங்க. அதே நேரத்தில் வந்து வியாபாரத்திற்காக பொருட்கள் வாங்க வேண்டிய பயணங்கள் பயணங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. விரயங்கள் வந்து அதிகமா இருக்குங்க. அதனால கவனமா பார்த்து செலவுகள் வந்து கவனமா பண்ணுங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம் மகர ராசிக்கு வந்து மகர ராசிக்கு வந்து இன்று பெயரும் புகழும் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமையுதுங்க. சரிங்களா? பதவி உயர்வுகள், வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு இருக்கு. புதிய பொறுப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், வேலைகளில் ஆர்வம், ரெகுலரா பார்க்குற வேலை தான் இருந்தாலுமே இன்று உங்களுக்கு அந்த வேலையில் வந்து ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். சரிங்களா? ஒரு டீ சாப்பிட கூட வந்து கூப்பிடுவாங்க, நண்பர்கள் கூப்பிடுவாங்க, நீங்க போங்கப்பா, நான் போ நான் நான் அப்புறம் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேலைகள் ரொம்ப ஆர்வமா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. உயர் அதிகாரிகள்